Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான டீ கடை வெங்காய போண்டா தாங்க நம்ம பார்க்க போறோம். ரொம்பவே இது அருமையா இருக்குங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கும் வந்து கொடுத்தீங்கன்னா மீதம் இல்லாம சாப்பிடுவாங்க. டீ கடைகளெல்லாம் வந்து எப்படி செய்வாங்களோ அதே டேஸ்ட்ல வந்து வீட்டுல வந்து எப்படி நம்ம செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 300 கிராம் அளவுக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்து இது போல வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இது போல. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் கொஞ்சமா வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேங்க. கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொத்தமல்லியில இருந்தாலே அது கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்ப இது கூட கொஞ்சமா வந்து 5-6 பச்சை மிளகாய் வந்து இது போல சின்ன சின்ன பீஸுகளா வந்து கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. உங்க காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், நீங்க வந்து பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவ வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து பெசரி கொடுத்துக்குங்க. இது போல வந்து பெசரும் போது வெங்காயத்துல இருந்தே வந்து தண்ணி வரும். தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். பாருங்க, நம்ம உப்பு சேர்த்து இருக்கிறதுனால சீக்கிரமாவே வெங்காயம் தண்ணி விட்டு வருது. ரொம்ப நேரம் அதிக நேரம் கூட நம்ம ஊற வைக்க கூடாதுங்க, கச கசன்னு ஆயிடும். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம், ஒரு கிறிஸ்பிக்காக. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமா வந்து நம்ம சோட்டா மாவும் சேர்த்துக்கலாம். சோடா உப்பு கொஞ்சமா வந்து சோடா உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு ஒரு வடை பதத்துக்கு நம்ம பெசரி எடுத்துக்கலாம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. எடுத்த உடனே அதிகமாக வந்து தண்ணி வந்து சேர்க்க கூடாது. பாருங்க, நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்ப கையில பிடிச்சோம்னா ஒரு பிடிப்பு வரணும். பாருங்க, இது போல இருக்கணும். இப்ப இது ஒரு வாரமா இருக்கட்டும். இது பொரிக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் வந்து சூடுபடுத்திக்கலாம். கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. இப்ப பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஆயில்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடுபடுத்திக்கலாங்க.
பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல இருந்தா மேல் மாவு மட்டும் அப்படியே கருகி போயிடும், உள்ள வெந்து வராது. இப்ப கொஞ்சமா வந்து கையில தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வடை பக்குவத்துக்கு இது போல வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து நீங்க தட்டி எடுத்துக்குங்க. ஒவ்வொரு வடையும் போடும் போது கையில வந்து தண்ணி நினைச்சுக்கிட்டு போட்டீங்கன்னா ஈஸியா வந்து நம்மளுக்கு வடை எண்ணெயில விழுந்துரும். பாருங்க, இது போல நம்ம போட்டு விட்டுக்கிட்டோம். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். லைட்டா இது போல வந்து திருப்பி விடுங்க. இப்ப இன்னொரு சைடும் வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. அப்பதான் அந்த மாவெல்லாம் நல்லா வந்து வெந்து வரும். பாருங்க, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். சூப்பரா வந்து டீ கடை வெங்காய வடை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே கிறிஸ்பியான இந்த வெங்காய வடை வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியான மெத்தட்ல சீக்கிரமாவே குயிக்காக நம்ம செய்து முடிச்சிடலாம். இந்த மழை டைமுக்கு இது போல நீங்க செய்து பாருங்க. அட்டகாசமான சுவையில டீ கடை வெங்காய வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.